Hi friends, welcome to Vishnu kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வீட்டு குழம்பு மிளகாய் தூள் எப்படி அரைக்கிறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்ததும் ரேஷன் உள்ள கோதுமை ப்ளஸ் பச்சரிசியும் ரெண்டையும் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம எப்படி சமையலுக்கு யூஸ் பண்ணுறதுன்னு தான் பார்க்கணும். அதுக்கு ஃபஸ்ட்டு கோதுமையை நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் க்ளீன் பண்ணியிருக்கேன். க்ளீன் பண்ண கோதுமையும் பச்சரிசியும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு நாலஞ்சு தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், பச்சரிசியும் நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. ஒரு நாலு தடவை இந்த மாதிரி அலசி கீழே ஊற்றிங்கன்னா நல்லாயிருக்கும். இதுவே ஊரில் இருந்தால் இந்த தண்ணியை மாட்டு கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் சென்னையில் அந்த மாதிரி இல்லை, ஜிங்க்கில் தான் ஊற்றி ஆகணும். அப்படியே மொட்டை மாடியில் வந்து நல்லா துணியை விரித்து போட்டு காய வச்சாச்சு. பாருங்கள், இதுதான் எங்கள் மொட்டை மாடி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ குழம்பு மிளகாத்தூளுக்கு நம்ம சோம்பு, பெருங்காயம், வெந்தயம், ஜீரகம், துவரம்பருப்பு, மஞ்சள், கடலைப்பருப்பு, மிளகு, இது எல்லாமே ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன் நான். இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி நல்லா காய வச்சுக்கணும். ஒரு கிலோ மல்லி, ஒரு முந்நூறு கிராம் நான் மிளகாய் எடுத்திருக்கேன். கூட எல்லாமே காய வச்சு கட்டப்பையில் போட்டு அரைக்க கொடுத்தாச்சு. இப்போ அரைச்சும் வந்தாச்சு. பாருங்கள், இது வந்து கோதுமை எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நல்லா ஒயிட்டாக இருக்குது பாருங்கள். நல்லா வாசனையாகவும் இருக்குது. யாருமே ரேஷனில் வாங்குகிற கோதுமையை வேஸ்ட் பண்ணாதீங்க. பாருங்கள், இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் மிளகாய் தூள் எப்படி கலர்ஃபுல்லாக வந்திருக்குன்னு பாருங்கள். சமையலுக்குமே இது வேறு லெவலில் இருக்கும். மாதிரி வீட்டில் அரைச்சே ட்ரை பண்ணுங்கள், உடம்புக்கு ரொம்ப நல்லது.